ஒரு LCR தொடர் சுற்றில் மாறுதிசை மின்னழுத்தம் E மற்றும் மின்னோட்டம் ஐயின் கணநேர மதிப்புகள் முறையே E is equal to 100 sin 100 t மற்றும் I equal to 100 sin 100 t plus 5/3 milli ampere எனில் மின்சுற்றில் சராசரியாக இழக்கப்பட்ட திறன் எவ்வளோன்னு கேட்குறாங்க. LCR தொடர் சுற்று அதில் வந்து ஐயின் கணநேர மதிப்பும் இயின் கணநேர மதிப்பும் கொடுத்துருக்கு. ஐயோட கணநேர மதிப்பு வந்து I equal to 100 sin 100 t plus 5/3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் வந்து என்னென்னா இதான் வந்து ஒமேகா, இது வந்து ஃபைவோட மதிப்பு, இது வந்து I not மதிப்பு. அதுமாதிரி இ வந்து என்னென்னா உங்களுக்கு 100 sin 100 டின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து இதோட ஒமேகா மதிப்பு. இது வந்து ஃபைவ் ஈக்குவல் டு என்னது 0. இதுதான் வந்து இ நாட்டோட மதிப்பு. அதான் நம்ம எடுத்திருக்கோம் 100 வோல்ட்டு, 100 தான் இங்கே எடுத்திருக்கோம். அப்புறம் I not 100ங்கிறது இங்கே எடுத்திருக்கோம். ஏன்னா இங்கே வந்து என்னது மில்லி ஆம்பியரில் முடியுது அப்படிங்கிறதால இது வந்து என்னது 100 மில்லி ஆம்பியர், அதான் 100 மில்லி ஆம்பியர். 100 மில்லி ஆம்பியர் ஒரு இன்ட்டு என்னது 10⁻³ அல்லது 100/1000 எழுது. இப்போ 1/10ன்னு வரும். அதான் நம்ம 0.1 எழுதியிருக்கோம். இப்போ இழக்கப்பட்ட திறன்னா ஃபார்முலா என்னது E naught I naught by 2 cos phi. Phi மதிப்பு இந்த 5/3 இருக்குது பார்த்தீங்களா, இங்கே கொடுத்துருக்கோம் 5/3. அப்போ இது ஓட மதிப்பு வந்து என்னது 100, ஐ நாட்டோட மதிப்பு 0.1, 100 போட்டிருக்கோம், 0.1 போட்டிருக்கோம் பை 2, காஸ் 5/3 வந்து 1/2. இந்த ரெண்டையும் இந்த 50 அடிக்கலாம். அதுமாதிரி ரெண்டையும் 50.